ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து மகாநதி சீரியலோடைய நெக்ஸ்ட் எபிசோடோடைய ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காவேரியும் விஜயும் ஒன்றும் சேரணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்காக சீக்கிரமாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக தெரிவிங்க. ஸோ இந்த ராகினி புள்ள வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்த வேலையை கரெக்டாக வந்து செஞ்சிட்ருக்கு. எதுக்காக டார்கெட் பண்ணி ஸ்கெட்சு போட்டு தூக்கணும்னு சொல்லிட்டு காவேரியை வந்து வீட்டுக்குள்ளே வந்தாங்க மேடமு. அதை கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணி கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க வேலையை. இந்த மாதிரி சாக்கில் வந்து நல்லா கொளுத்தி போடுற வேலை, ஏற்றி விடுற வேலை எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி காவேரி வந்து ரொம்ப சோ சோகமாக இருக்க நேரத்தில் வந்து அவங்கள போய் ஏற்றி விட்டுட்டு இந்த மாதிரி விஜய் அந்த பொண்ணு கூட தான் வாழுறாரு அப்படின்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டைமில் வந்து தாத்தா தான் வந்து விஜய்க்கு இருக்கிறது வந்து இந்த மாதிரிலாம் இல்லை, நீ சந்தேகம்லாம் படாதம்மா, விஜய்க்கு இருக்கிறது ஒரு அனுதாபம் மட்டும்தான், மற்றபடி காவேரி உனக்கு தான் மொத்த பாசமும் கிடைக்கும், மொத்த அன்பும் உன் மேலே தான் வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே தெளிவாக வந்து தாத்தா எடுத்து சொல்கிறாரு. காவேரிக்கு நம்பிக்கை இருக்குதான், பட் இருந்தாலும் ஒருத்தவங்க சொல்லும்போது நம்ம மைண்டு நம்ம மனசு நம்மளே மீறி மாறிடும்ல, அதே மாதிரி தான் வந்து காவேரிக்கும் வந்து ஒரு சின்னதாக ஜெர்க் ஆயிடுறாங்க. ஒரு வேளை இருக்குமோ அப்படின்னு, ஆனால் அப்படிலாம் காமிச்சிக்கல அவங்க, பட் இருந்தாலும் வந்து யோசிக்கிறாங்க. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காவேரிக்கு ஏற்ற மாதிரியே விஜய்க்கு ஒரே வந்து இதுவாக ட்ராப்பாக வைக்கிறாங்க. வெண்ணிலா கூடவே இருக்கணும், ஏதாவது எமர்ஜென்சினா இப்போ என்ன பண்ணுறது, நாங்கள் உங்களை தான் கூப்பிட முடியும், வேறு யாருமே இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாதுங்க, தயவு செஞ்சு இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்டெண்டரை வந்து விஜயை வந்து இருக்க சொல்லி நர்ஸ் வந்து ரொம்பவுமே சொல்கிறாங்க. சரி, விஜயும் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவரும் அங்கே இருக்கவே முடிவு பண்ணுறாரு. பட் அவர் அங்கே தான் இருக்கார், கால் பண்ணலாம்ல அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் அவரால் கால் பண்ணாலும் அவருக்கு ரீச் ஆகல. அவர் கால் பண்ணுறாருன்றது நமக்கு தான் தெரியும், காவேரிக்கு தெரியாதுல்ல. உடனே காவேரி இது எல்லாத்தையும் நம்ம வந்து நேரில் போயிட்டால் கண்டிப்பாக தீர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரில் கிளம்பி ஓடுறாங்க. காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா விஜய் வந்து அங்கே தான் இருக்கார். விஜயை பார்த்தோன்னே நான் ஏன் உனக்கு ஃபோன் பண்ணேன், உனக்கு போவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்குறாரு காவேரி கிட்ட. அப்படியா, எந்த ஃபோனுமே எனக்கு வரலையே, சிக்னல் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு விஜய். தெரியலங்க அப்படின்னும் போது உடனே காவேரிக்கு புரிஞ்சு போகுது, அது எப்படி எல்லா டைமும் சிக்னல் இல்லாமல் போயிடுதா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி தான் கண்டிப்பாக ஏதோ ஒரு வேலையை பார்த்து விட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க. உடனே தாத்தாவும் விஜயும் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த ராகினி இருக்கால்ல நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காகவே வந்திருக்கா, வர்றேன் அவளை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எபிசோட் ப்ரோமோவை முடிக்கிறாங்க.